அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாம் வந்து சீர்மை பதிப்பகம் வந்திருக்கோம். அந்த புத்தகத்தை கண்காட்சியில் 318வது ஸ்டாலு. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து இந்த திருக்குரானின் நிழலில், இந்த திருக்குரானின் நிழலில் சையத் குதுப் அவர்களால் செய்யப்பட்ட விளக்க உரை தற்பொழுது 5 பாகங்கள் வெளியே வந்திருக்கு. தாராளமாக இங்கே வர்றவங்க வாங்கி கொள்ளலாம். 10% கழிவுகளோட உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இஸ்லாமிய மறுமலர்ச்சி சமீபத்தில் வெளியான புத்தகம். தொடர்ந்து 4 பாகங்கள். உள்ள இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க ஆய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உள்ள இருக்கிறது முழுக்க முழுக்க வரலாற்று ஆய்வு. இஸ்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி தன்னை தற்காத்து கொண்டது, எப்படி அது யார் யாரெல்லாம் அது வந்து சீர்படுத்தப்பட்டது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த புத்தகங்கள்ல ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம்.
வாசகர் பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் 7, 8 மற்றும் 9 வழங்கப்படுகிறது.
விரும்பி படிக்கக்கூடிய புத்தகங்கள்ல மிக நிச்சயமாக இந்த புத்தகமும் ஒன்று. தாராளமாக வருபவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறலாம்.
வாசகர் பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு ஆதீனம் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முடிந்தவர்கள் அடுத்தவங்களுக்கும் பரிசாக இந்த புத்தகத்தை அளிப்பதற்கு இந்த புத்தகங்கள் எல்லாமே தகுதியான புத்தகங்கள்.
The kind information dear book lovers, the entrance ticket is issued in counter number 7, 8 and 9.
stall number 318 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.